கர்த்தர் நம்மை நடத்திய வழிகள் எந்நாளும் நினைத்திடுவோம். கர்த்தர் நம்மை நடத்தின வழிகள் எந்நாளும் நினைத்திடுவோம். நன்றியாலே நிறைந்தவர் நாமம் எந்நாளும் துதித்திடுவோம். நன்றியாலே நிறைந்தவர் நாமம் எந்நாளும் துதித்திடுவோம். கர்த்தர் நம்மை நடத்திய வழிகள் எந்நாளும் துதித்திடுவோம். கர்த்தர் நம்மை நடத்தின வழிகள் எந்நாளும் நன்றியாலே நிறைந்தவர் நாமம் எந்நாளும் துதித்திடுவோம். நன்றியாலே நிறைந்தவர் நாமம் எந்நாளும் துதித்திடுவோம். கர்த்தர் நம்மை நடத்தின வழிகள் நினைத்திடுவோம். அன்றொரு நாளில் அழைத்தவர் அவரே, இன்று வரையிலும் நடத்தி வந்தாரே. அன்றொரு நாளில் அழைத்தவர் அவரே, இன்று வரையிலும் நடத்தி வந்தாரே. சென்ற இடமெல்லாம் நம்முடன் இருந்தே ஜெயமுடன் நம்மை நடத்தினாரே. சென்ற இடமெல்லாம் நம்முடன் இருந்தே ஜெயமுடன் நம்மையும் நடத்தினாரே. கர்த்தர் நம்மை நடத்தின வழிகள் எந்நாளும் நினைத்திடுவோம். கர்த்தர் நம்மை நடத்தின வழிகள் துதித்திடுவோம். ஞானிகள் வல்லவர் நல்லோர்கள் இருந்தும் ஏதுமில்லா நம்மை தெரிந்தெடுத்தாரே. ஞானிகள் வல்லவர் நம்மோடு இருந்தும் ஏதுமில்லா நம்மை தெரிந்தெடுத்தாரே. நம்மையும் நம்பியே கிருபைகள் அளித்தார், என்றுமே அவர்க்காய் வாழ்ந்திடுவோம். நம்மையும் நம்பியே கிருபைகள் அளித்தார், என்றுமே அவர்க்காய் அவரோடு வாழ்ந்திடுவோம். கர்த்தர் நம்மை நடத்தின வழிகள் எந்நாளும் கர்த்தர் நம்மை நடத்தின வழிகள் எந்நாளும் துதித்திடுவோம். எத்தனை குறைகள் நம்மிலே இருந்தும் எத்தனை முறையோ மன்னித்து மறந்தே. எத்தனை குறைகள் நம்மிலே இருந்தும் எத்தனை முறையோ மன்னித்து மறந்தே. நம் பலவீனத்தில் தம் பெலன் அளித்தே நம்மையும் தயவாய் நடத்தினாரே. நம் பலவீனத்தில் தம் பெலன் அளித்தே நம்மையும் தயவாய் நடத்தினாரே. கர்த்தர் நன்மை நடத்தின வழிகள் நாளும் துதித்திடுவோம். கர்த்தர் நம்மை நடத்தின வழிகள்
எந்நாளும் நினைத்திடுவோம்.
எத்தனை நன்மைகள், எத்தனை நண்பர்கள், எத்தனை மேன்மைகள் நமக்களித்தாரே. எத்தனை நன்மை, எத்தனை நண்பர்கள், எத்தனை மேன்மைகள் நமக்களித்தாரே. எண்ணிடும் வேளையில் கண்ணீர் பெருகுதே, துதியும் ஏறெடுப்போ. எண்ணிடும் வேளையில் கண்ணீர் பெருகுதே, எண்ணில்லா துதியும் ஏறெடுப்போம். கர்த்தர் நம்மை நடத்தின வழிகள் எந்நாளும் துதித்திடுவோம். கர்த்தர் நம்மை நடத்தின வழிகள் எந்நாளும்
நினைத்திடுவோம்.
நன்றியாலே நிறைந்தவர் நாமம் எந்நாளும் துதித்திடுவோம். நன்றியாலே நிறைந்தவர் நாமம் எந்நாளும் துதித்திடுவோம். கர்த்தர் நம்மை நடத்தின வழிகள் எந்நாளும் நினைத்திடுவோம். ஹல்லேலூயா. எத்தனை நன்மைகள், எத்தனை நண்பர்கள் இந்த வருஷத்துல உங்களுக்கு கொடுத்த அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸுக்காக, அவ்வளோ ரிலேஷன்ஷிப்புக்காக. உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸே இல்லைன்னா நீங்க ரொம்ப டேஞ்சரான ஆளுங்க. பைத்திய ஆஸ்பத்திரிக்கு தான் உங்களை கொண்டு போகணும். யாருக்கா ஃப்ரெண்டு இல்லைன்னா உடனே என்ன பண்ணணும்? உங்க ஆஸ்தியை வித்தாவது சிநேகிதனை சம்பாதிக்கணும். இந்த வருஷத்துல ஆண்டவர் உங்களுக்கு நீங்க சம்பாதிக்காம உங்களுக்கு உங்க வாழ்க்கையில நுழைச்ச எல்லா உறவுகளையும் எல்லா நண்பர்களுக்காக உங்களை கரங்களை உயர்த்தி, அப்படி இருக்காங்களா? லிஸ்ட் இருக்காங்களா? எப்படி எங்க இருந்து வந்தாங்கன்னு தெரியல, ஆனா உங்களுக்காக வந்து நிற்கும்படி, உங்களுக்கு உறவில நிற்கும்படிக்கு தேவன் கொடுத்த எல்லா நண்பர்களையும் அப்படி மைண்ட்ல கொண்டு வந்து ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? இந்த அது மாத்திரம் இல்லை, இந்த வருஷத்துல கிடைச்ச நன்மைகள்ல பிரதானமான நன்மை உறவு தான். அந்த உறவுகளுக்கு இந்த வருஷத்துல நிறைய உறவு எனக்கு தந்திருக்கான்னு சொல்றவங்க கையை தூக்குங்களேன். உண்மையா சொல்றீங்களா பொய் சொல்றீங்களா எனக்கு தெரியலையே. உண்மையவா? அப்படியா? ரைட்டு. அருளண்ணன் கூட உண்மை நிறைய தலையாடுறாரு.
சரி, அவங்களெல்லாம் சர்ச்சுக்கு கூட்டு வராம எங்க போனீங்க நீங்க? வருவாங்க. சரி, எல்லாம் சேர்ந்து. எத்தனை நன்மைகள், எத்தனை நண்பர்கள், எத்தனை மேன்மைகள் நமக்களித்தாரே. எத்தனை நன்மைகள், எத்தனை நண்பர்கள், எத்தனை மேன்மைகள் நமக்களித்தாரே. எண்ணிடும் வேளையில் கண்ணீர் பெருகுதே, எண்ணில்லா துதியும் ஏறெடுப்போ. எண்ணிடும் வேளையில் கண்ணீர் பெருகுதே, எண்ணில்லா துதியும் ஏறெடுப்போம். கர்த்தர் நம்மை நடத்தின வழிகள் எந்நாளும்.
துதித்திடுவோம்.
ஓ, கர்த்தர் நம்மை நடத்தின வழிகள் எந்நாளும்.
துதித்திடுவோம்.
நன்றியாலே நிறைந்தவர் நாமம் எந்நாளும் துதித்திடுவோம். நன்றியாலே நிறைந்தவர் நாமம் என் துதித்திடுவோம். கர்த்தர் நம்மை நடத்தின வழிகள்.
நினைத்திடுவோம்.
ஆமென்.